ரெகுலராக ஃபெஸ்டிவல்ஸ் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்தால் இங்கே தான் எடுப்பேன்.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
Velavan store super.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
மாதிரி ரொம்ப நாள் அண்ணன் சீமானோட பயணிச்சாரில் நீங்கள் ரொம்ப முக்கியமான ஆள். இப்போ ஜெகதீசன் பாண்டியன் வந்து சொல்கிறாரு, இவர் ரொம்ப மோசமானவர், காசு வாங்கிட்டு நடத்துகிறாரு, பிஜேபியோட பி டீம் அப்படின்னா.
அதாவது அவரு அண்ணன் வந்து சொல்லிட்டு போயிடுவார். என்ன நான் என்ன சொல்கிறேன், போன இடத்துக்கு அந்த கட்சியை வளர்க்குற வழியை பாருங்கன்னு சொல்கிறேன் நான். அங்கே போனீங்கல்ல, அந்த கட்சியை சிறப்பாக வளர்த்து தமிழ் தேசியம் வந்து தேவைப்படுது. அதனால் அந்த கட்சியை வளர்க்குறத வேலையை விட்டுட்டு ஏன் போன போ போன இடத்துல போயிட்டு வாழ்ந்த இடத்துல அப்படி பேசக்கூடாது. அண்ணன் அதை அண்ணன் பார்த்துக்கணும். அப்புறம் இவன் பேச அவன் பேச, இப்போ திராவிடம் வந்து இன்னைக்கு என்ன பண்ணுது? பெரிய ஒரு காலத்தில் பெரியார் பெரியார் பெரியார்னவன்லாம் இன்னைக்கு அதை மறந்துட்டான், டென்ஷன் ஆகுறான். என்ன பெரிய எங்கே பார்த்தாலும் பெரியார். நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் சின்னவனாக இருக்கிற போதுல எதுக்கு எடுத்தாலும் ஈவேரா, எதுக்கு எடுத்தாலும் ஈவேரா, குந்துனா ஈவேரா, எழுந்துச்சா ஈவேரா. இன்னைக்கு புட்டு இன்னைக்கு பொழந்து விட்டாப்புல நம்ம அண்ணன். பொழந்தோடனே அவனுங்களுக்கு உட்கார முடியாமல் தவிக்கிறான். அந்த மாதிரி வந்து நான் வந்து எங்கள் அண்ணனுக்கு சொல்கிறது, ஜெகதீஷ் பாண்டியன் சொல்கிறது, நீங்கள் கூட இருந்தீங்க இத்தனை வருஷம், நானும் கூட இருந்தேன். ஏன்னா இங்கே இருந்த இடத்த விட்டுட்டு வேற இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே வளர்க்குற வேலையை பாருங்கள். அதை விட்டுட்டு வந்து அப்புறம் இங்கே உள்ளவன் பேசுகிறான்னா அப்புறம் மனசு கஷ்டப்படும் எங்கள் அண்ணனுக்கு. ஏன்னா அப்புறம் இங்கே உள்ளவன் பேசுவான்ல, கூட இருந்தவங்களாம் பேசுவான்ல. அதனால் போகிற இடத்துல அப்போ இந்த இந்த கட்சியை பற்றி உங்களுக்கு தெரியும், அறிவார்ந்த பிள்ளைங்க எல்லாருமே. ஏன்னா அப்புறம் பேச ஆரம்பிச்சா நம்ம ஈவேரா படுற மாதிரி நம்ம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். வேணாம், எங்கள் கூட ஒரு பதிமூணு ஆண்டு காலம் எங்கள் கூட இருந்துட்டீங்க, பதிமூணு ஆண்டு காலம் தமிழ் தேசியத்துக்காக நீங்கள் வேலை செஞ்சீங்க, அதெல்லாம் சரிதான். ஆனால் இப்போ பேசுகிற விதத்தை நீங்கள் போகிற இடத்துக்கு உண்மையும் சத்தியமுமாக இருந்தால் நல்லது நான் சொல்கிறேன்.
குறிப்பாக வந்து இப்போ தீகா மேடைகளில் போய் பேச தொடங்கிட்டாரு.
அவர் அதாவது என்னென்னா, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அண்ணனுக்கு சொல்கிறது அதுதான். நீங்கள் தீக்கா மேடை தீக்கா மேடை எந்த மேடை பேசுகிறேன்னு நான் சொல்கிறேன்னா, அண்ணன் போகிற இடத்துல உண்மையும் சத்தியமுமா இருங்க. நம்ம வளர்ந்து வர்றோம். ஒரு பக்கம் வந்து அண்ணன் வளர்க்குறாங்க. இந்த நாட்டில் நமக்கு என்ன முக்கியம்னா தமிழ் தேசியம் ஜெயிக்கணும் நமக்கு, அதுதான் ஒன்று. நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த நாட்டில் திராவிடம் இந்த சரிஞ்சு விழுந்து தமிழ் தேசியம் இந்த நாட்டில் உயிர் பெற்று மேலே வரணும். அதுக்காக நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறேன் நான். வேற நல்ல கேள்வி கேளுங்க. அந்த கேள்வியெல்லாம் போய் கேட்டு எவ்வளோ கேள்வி இருக்குது. இப்போ அண்ணன் பேசியிருக்கிறாரு. இப்போ
டிவிகே விஜயை பார்த்து பயந்துட்டீங்களாமே?
யாரு யார் நாங்களா? இந்த பிள்ளைங்க இல்லை, இந்த பெண்கள்ல I love யூங்குது. யார? தம்பி விஜய. இப்போ இது என்ன, இதுலேருந்து தெரியும்னா அதில் எவ்வளோ வந்து புரிந்துணர்வு இருக்குது. ஏன்னா இவங்க வந்து தம்பி விஜயை எதை நம்பி வர்றாங்க? அங்கே இருக்கிறவர்கள் திரையிலே இருந்த விஜய் தரையிலே எப்படி இருக்கிறாருன்னு பார்க்க வந்துக்கிறாங்க. நான் சொல்றது புரியுதா? அவங்க வந்து கொள்கை, கோட்பாடு, லட்சியம், நாட்டின் மீது அக்கறை, மொழி மீது அக்கறை எதுவுமே கிடையாது தம்பி. அவங்க ஒரு கவர்ச்சியை நம்பி தம்பி விஜயை நம்பி வந்துக்கிறாங்க. கமலஹாசன் வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு தெரியும். கமலஹாசன் வந்தப்போ இப்படி தான் இருந்தது.
இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க மாத்தி மாத்தி பேசுவாங்களாமே அப்படியா?
எப்படி எப்படி நாங்கள் நாங்கள் தான் உண்மையும் சத்தியமாக பேசுகிறோம். மாற்றி மாற்றி பேசுகிறது நாங்கள் இல்லை. அதாவது ஆரம்ப காலத்தில் தலைவர், தேசிய தலைவர் மேதகுவை நாங்கள் வந்து தலைவனாக ஏற்றுக்கிட்டோம். இன்னைக்கு இல்லை, என்னைக்கா இருந்தாலும் எங்களுடைய தலைவர் பிரபாகரன் தான் எங்களுக்கு தலைவர். நாங்கள் வந்து மாற்றி மாற்றி பேசுகிற நாங்கள் கிடையாது. தெரியுதுங்களா? நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையும் நேர்மையுமா இருக்கிற கட்சி நான் தான் சொல்கிறேன்னே. இன்னைக்கு பெரியார் படுற பாட்டை பார்த்தீங்களா? அதனால் எவனாவது சொரிஞ்சு விட்டுட்டு, எதையாவது சொரிஞ்சு விட்டுட்டு ஐயோ அம்மான்னு கத்தக்கூடாது. நாங்கள் வந்து கற்றறிந்த பிள்ளைகள், இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை கொண்டு பணியாற்றுகிற பிள்ளைகள். எங்கள்கிட்ட உஷாரா இருக்கும்னு சொல்ல வரேன் நான்.
சங்கிகளாக மாறிய நாம் தமிழர் கட்சியினர்
யார் சொல்றத?
அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றது யாரு
திமுக காரங்க சொல்றாங்க இந்த மாதிரி வந்து
தம்பி? சங்கி திமுக தான் சங்கி, நாங்க சங்கி இல்லை. சங்கின்னா திமுக தம்பி, தெரிஞ்சுங்களா? இப்போ நான் சொல்லுவேன், வரலாற்றை சொல்லுவேன். இந்த மண்ணில் இந்த மண்ணில் பிஜேபியை நுழைய செய்தது, வழிவிட்டது முத்தமிழ் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள்.
திமுக வழிவிட்டுச்சு, நாம் தமிழர் கட்சி அந்த பிஜேபி வழக்குதாமே.
எதா
பிஜேபி என்ன செய்ய நினைச்சிச்சோ அதை வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி செய்யுதுங்களாமே.
எங்களை போல எங்களை போல தம்பி யாரு
பார்ப்பன கடற்பாறையை தூக்குது. பார்ப்பன பார்ப்பன கடற்பாறையை தூக்க வேண்டிய தேவை என்ன இங்க இருக்குது?
பார்ப்பன கடற்பார் நாங்க தூக்கல, எங்களுக்கு பாரதியார் தான் பெரியார். தெரியுதுங்க? எவ்வளவு பாடி இருக்கிறாரு. நீங்க அதெல்லாம் விட்டுட்டு அப்புறம் நான் வேற மாதிரி பேசுறேன்னு நினைக்கிறேன். நான் நான் அப்புறம் அதான் சொல்றேன். நான் பாரதி பாரதியை போல இந்த மண்ணிற்கும் மக்களுக்கும் பாடியவன் யார், உழைத்தவன் யார், செயலாற்றியவன் யார்? பெரியாரா? பெரியாரா உழைச்சாரு?
பெரியார் உழைக்கலைங்களா?
சும்மா பேல போற இடத்துலலாம் பெரியார், அண்ணா, கருணாநிதி. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? எங்கு பார்த்தாலும் நூ கலைஞர் நூற்றாண்டு வளைவு, கலைஞர் நூலகம், கலைஞர் படிப்பகம், கலைஞர் பேருந்து நிலையம் எல்லாம் கொப்பம் மட்டும்தான் இங்கே உழைச்சாரா? கோபம் வருமா வராதா சொல். ஏ டேய், எவ்வளோ பேர் உழைச்சிருக்கிறான். இப்போ எங்கள் அண்ணன் பேசினான் அந்த மேடையில், எவ்வளவு பெரியார்கள். திருவிக்கா, நான் என்ன சொல்கிறேன், அதாவது திருத்தணியில் வந்து திருத்தணியில் எல்லை மீட்புல எல்லை மீட்பு மீட்கணும். ஆனால் திருத்தணி அந்த பக்கம் ஆந்திரா பக்கம் போகணும்னா போராடி மீட்டவர் மாப்போ சிவஞானம். பேசுறியா நீ? நீ பேசுறியா சொல்லு. மாப்போ சிவஞானத்தை பற்றி என்னைக்காவது பேசியிருக்கிறியா? எழுபத்தி ஆறு நாட்கள் தமிழ்நாடுன்னு பெயர் வைக்கணும்னு சொல்லிட்டு உயிரை விட்டான் சங்கரலிங்கனார். வச்சிருக்கிறியா நீ ஏதாவது? அப்புறம் எங்கள் வாயை தோண்டி அப்புறம் நாங்கள் வந்து பேசுனா தப்பாயிரும். அப்புறம் நான் சொல்றது புரியுதா உனக்கு?
புரியுது.
அதனால இந்த மண்ணிற்கு உழைத்த பெரியார்களை எல்லாம் மண்மூடி புதைத்து விட்டு பெரியார் ஈவே ராமசாமி தான் எல்லாம் புடுங்கினாருன்னா அப்புறம் கோபம் வருமா வராதா? இப்போ நாங்கள் பிரித்து மேய்கிறோம், பதில் சொல்லு. நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு வார்த்தை தான், கருத்தை கருத்தியல.
இப்ப தீகா இப்ப தீகா வந்து ஒண்ணு வைக்கிறாரு, பிரபாகரனை மட்டும் என் தலைவரை ஏத்துக்கணும், பிரகா பிரபாகரன் மட்டும் தான் போராடினாரா, கூட இருக்கவங்களாம் போராடலையா அப்படிங்கிறாரு.
ம் ஆ யாரு கூட இருக்கிற யாரு போறான்னா பிரபாகரன் தான் அந்த மண்ணினுடைய விடுதலைக்கு ஆயுதம் ஏந்தி கடைசி வரை. அவர் மாத்திரம் இல்லை, அவர் மாத்திரம் உங்க அப்பா வந்து கடற்கரையில் காலைக்கும் மத்தியானத்துக்கும் சோறை போட்டு விட்டு காலையில் சோத்துன்ட்டு மத்தியான சோத்துக்கு வந்து வீட்டுக்கு கழிச்சு போட்டார், போர் முடிஞ்சு போச்சுன்னு. ஆனால் பிரபாகரன் அப்படி இல்லை. பிரபாகரன் மாத்திரமல்லாமல் அந்த குடும்பம் முழுவதும் சார்லஸ் ஆண்டனி என்கிற மூத்த மகன், யாரு மூத்த மகனை இழந்தார். ரெண்டாவது புள்ள பாலச்சந்திரன் தம்பி வந்து இழந்தார். அந்த குடும்பமே வந்து விடுதலைக்காக வந்து தன் உயிரை நீத்தது. அவரை தான் நாங்கள் கொண்டாடுவோம், உங்களைய கொண்டாடுவோம். இங்கே பாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழுக்கு பாரு பாரு, இங்கே எங்கெங்கே பெரியாருடைய படம் இருக்கோ, பெரியார் பேர் இருக்கோ, கலைஞருடைய பேர் இருக்கோ, அண்ணாவை சொல்லக்கூடாது பாவம். அவர் அவர் வந்து ஒன்றரை வருஷம்தான் ஆட்சியில் இருந்தார். அதுக்குள்ளே புத்துநோய் வந்துட்டு இந்த பெரியார், இந்த கலைஞர் இவங்களுடைய பெயர்கள் எங்கெங்கே இருக்கிறதோ எல்லாம் தூக்கி ஓர போட்டுட்டு, ஏன்னா கடலில் கூட போடுவோம் நாங்கள், தூக்கி போட்டுட்டு இந்த மண்ணிற்கும் மக்களுடைய உயர்வுக்கும் எவர் எவர் உழைத்தார்களோ அவருடைய பெயரெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். புரியுதுங்களா? ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வெற்றி பெறுறோம் தம்பி. வெற்றி பெறலன்னு எவனவன் அயோக்கிய பையன் சொன்னான்னா தனியாக நிற்க சொல்லு. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் எந்த கட்சியோடும் கூட்டு வைத்துக் கொள்ளாமல் தனியாக நிற்க சொல்லு. எங்களை மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனியாக நிற்கிறோம். திமுக நிற்குமா? அண்ணா திமுக நிற்குமா? பாஜக நிற்குமா? அதுவே பெரிய வெற்றி. அதுக்கே நீங்கள் வந்து போட்டு போட்டு காட்டணும் நீங்கள், தெரியுதுங்களா?
முதல்ல தவெக நின்றுட்டுனா, விஜய் கட்சி நின்றுட்டுனா, ஆ
எங்க யார் தம்பியா என்ன பேசிக்கிட்டு இருக்கிற நீ? ஆ தம்பி, கூ வேடிக்கை பார்க்குறவங்களாம் கூட்டம்லாம் வந்து ஓட்டம் மாறுமா தம்பி? ஆ வடை வித்தா நல்லா வாசனையாக இருக்கும், மோப்பம் பிடிப்பான், வாங்குவானா? போய் வாங்கணும்ல காசு கொடுத்து. வாங்குகிற ஆட்கள் நாம் தமிழர். இன்னைக்கு வந்து இல்லை மேடையில் பார்த்தல, எல்லாம் பாக்கெட்டில் நூறுரூவா போட்டு வந்துட்டான்.
அதனால் என்ன, நாங்கள் கொள்கையை கொள்கையும் லட்சியத்தையும் தாங்கி பிடித்து இந்த நாட்டில் ஆட்சி, இந்த நாட்டில் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒருபோதும் நாங்கள் வந்து சோட போக மாட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் அண்ணன் சீமான் தான் அந்த மண்ணுடைய முதலமைச்சர். அதை எவனாலும் மாற்ற முடியாது. இல்லைன்னு எவனாவது சொன்னான்னா நாளைக்கு சொல்ல சொல்லு. நான் ஒரே ஒரு கேள்வி தான் வைக்கிறேன் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளுக்கு. என்ன கேள்வி வைக்கிறேன்னா, நீங்கள் எந்த கட்சியோடும் கூட்டணி வைத்து கொள்ளாமல் தனியாக தேர்தலை சந்திக்கிற தைரியம் தெம்பு இருந்தால் எங்களை பேசுங்க, வாங்க விவாதிப்போம் வாங்க. சும்மா உட்காந்து பத்து கட்சி பன்னெண்டு கட்சி கூட்டணி, எங்கள் அண்ணன் திருமாவளவன், எங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா, இங்கே இருக்கிற சேத்தமுட்டி செவ்வாய்க்கிழமை சிங்காரம் செவு செம்பம் குருவி எல்லா பையனும் பத்து கட்சி கூட்டணி வச்சு நான் பெரிய கட்சி நான் பெரிய கட்சியும் கூடாது. நாங்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரே கட்சி, பெரிய கட்சி.
கடைசியாக ஒரே கொஸ்டின், இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிவிகேக்கு அதிக ஓட்டு இருக்குமா, என்டிகேக்கு அதிக ஓட்டு இருக்குமா?
நாளைக்கு ஆமாம்
நாம் தமிழ்
தம்பி, என்ன தம்பி பேசிட்டு இருக்க? டிவிகேவுக்கு வந்து தம்பி டிவிகே ஒன்றாவது படிக்கணும். பால்வாடியில் இருக்கு டிவிகே. எது இருக்கா?
பால்வாடி.
இப்போதான் பால்வாடியில் இருக்கு. என்ன, ஒன்றாவது படிக்கணும், அஞ்சாவது படிக்கணும், பத்தாவது படிக்கணும், காலேஜ் முடிக்கணும், பட்டய படிப்பு படிக்கணும், அதுக்கப்புறம் போட்டி போட சொல்லு. நாங்கள் பதினைந்து ஆண்டு காலம் இந்த மண்ணில் போட்டி போட்டு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். அதை தெம்பும் திராணியாக பேசுகிறோம், வாங்கிக்கிட்டு பேச சொல்லு.